உன் லைஃப்ல இப்படியெல்லாம் நடந்துச்சேன்னு அவர் பார்க்கல. மகிமைப்படுத்துவதற்கு உன் லைஃப்ல ஐயோ இப்படியெல்லாம் இருந்திருந்தா நல்லா இருந்து இப்படி பார்க்க மாட்டா. எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. ஆமா, மகிமைப்படுத்தும் போது முந்தி இருந்தது போல நீ இருந்திருப்பது இல்லைன்னா இதுக்கு முன்னாடி நடந்தது இனி நடக்காதுன்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இனி நடக்காது. ஹல்லேலூயா. ரூத் அதனாலதான் நடந்ததை குறித்து அதன் பிறகு யோசிக்காமல் என்ன நடக்க போகிறது, நடக்க போகிறது, நடக்க போகிறது. தெய்வ பிள்ளையே, ஒவ்வொருடைய லைஃப்லயும் கர்த்தர் இன்னைக்கு ஜீவன் சுகம் தந்திருக்கிறன்னா எனக்கு நடக்க போகிறது சிலது இருக்கிறது. அதனாலதான் யோபு தைரியத்தோடு எனக்கு குறித்திருக்கிறது என் ஆண்டவர். எத்தனை பேர் வலது கரத்தை உயர்த்தி தைரியமா எனக்கு குறித்திருக்கிறது என் ஆண்டவர் நிறைவேற்றுவார். ஆமென். எனக்கு குறித்திருக்கிறதை, எனக்கு குறித்திருக்கிறதை. ரூத் ஃபியூச்சரை குறித்து போவாசினிடத்தில் பேசும்போதுதான் போவாஸ் சொல்லுகிறார், கொஞ்சம் வெயிட் பண்ண, கொஞ்சம் வெயிட் பண்ண, சில தடைகள்.